அபிஹாசினி,
வணக்கம் ஐயா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
புதுக்கோட்டை பொன்னமராவதி.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
உழவுக்கு வந்தனம் செய்வோம்.
ஒரு அழகான தலைப்புல மழலை மொழியில பேச வந்திருக்கிறாங்க. இந்த அரங்கத்துக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. பயம்லாம் இல்லைல்ல? சிறப்பாக பேசிடலாமா?
ம்.
இது உங்களுக்கான வாய்ப்பு, நல்லா பயன்படுத்திக்கோங்க. சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உழவுக்கு வந்தனம் செய்வோம். உழவுக்கு வீணில் உண்டு களித்திரிப்போரை நிந்தனை செய்வோம் என்றார் பாரதி. உழவு தொழிலே நம் நாட்டின் முதுகெலும்பு. உழவன் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். இது என்று மறுக்க முடியாத, மறக்கப்பட முடியாத உண்மை. உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின்னே நிற்கிறது என்பதை சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றார் திருவள்ளுவர். ஆனால் மக்கள் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியே பெரிது என நினைத்து வேளாண்மையின் பயனை பலரும் அறியக்கூட விரும்பவில்லை. ஒரு மொழியில் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் என்ன செய்வோம்? அகராதியில் தேடுவோம். ஆனால் அந்த மொழியே காணாமல் போனால் எங்கு தேடுவது? தற்போது உழவின் நிலையும் அதுதான். சோழ நாடு சோறுடைத்து என்று கூறப்பட்ட நமது டெல்டா பகுதி இன்று கூறு போட்டு விற்கப்படுகிறது. சற்று கவனமாக கேளுங்கள். சோழ நாடு சோறுடைத்து என்று கூறப்பட்ட நமது டெல்டா பகுதி இன்று கூறு போட்டு விற்கப்படுகிறது. நீர் உயர நெல் உயரும், நெல் உயர வரப்புயரும், வரப்புயர கோன் உயரும், கோனுயர குடி உயரும் என அன்று கூறினார் ஔவையார். இன்று காவேரி காய்ந்து விட்டது, வைகை வறண்டு விட்டது, கொள்ளிட மணல் கொள்ளை போனது, விவசாயம் நிலங்கள் பல அடுக்கு மாடிகள் ஆகின, வரப்புகள் நெடுஞ்சாலைகளாக மாறின. கணினியில் கை வைக்கும் நாம் கழனியில் கால் வைக்க மறப்பது ஏன்? என் அப்பா செய்யும் விவசாயத்தை இன்று நான் எட்டி கூட பார்க்கவில்லை என்றால் நாளை என் தலைமுறையே எட்டில் மட்டுமே பார்க்கும். இவை ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் என்ற பெயரில் உழவு தொழிலை தன் வசப்படுத்திக் கொள்ள நினைக்கிறது கார்ப்பரேட் கம்பெனிகள். சற்று சிந்தியுங்கள். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது உயிரின் ஆதாரம். ஆதலால் இவ்வுலகிற்கு அச்சாணியாய் விளங்கும் உழவினை பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கட்டாய செய்முறை பாடமாக்குவோம். இதை வருங்கால இந்தியாவின் வாரிசு என்கிற முறையில் பதிவு செய்கிறேன். வாருங்கள், உழவினை காக்க அனைவரும் உழவனாய் மாறுவோம். உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிர் ஊட்டுவோம்.
அப்போதுதான் நாம் மட்டுமல்ல நம் தலைமுறையே பாதுகாக்கலாம். நன்றி.
உழவர்களுக்கு நாம நல்லது செய்யணும், அவங்களுக்கு நாம ஏதாவது செய்யணும்னா ஒரு நாள் விவசாயிகளா இருந்து பாருங்க அப்படின்னு தன்னுடைய உரையின் மூலமா கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் விவசாயியா இருந்து பார்க்க முடியலனா கூட விவசாயியோட ஒரு நாள் இருந்து பாருங்க, உண்மையிலேயே அவங்களுடைய வாழ்க்கையை நாம புரிஞ்சுக்க முடியும்னு ரொம்ப அழகா அபிகாசினி பேசியிருக்கிறாங்க. அபிகாசினியின் இந்த உரை நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்ததுன்னு கேட்கலாமா?
ம்.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல அந்த பிள்ளைக்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு. நீங்கள் அவங்கள அறிமுகப்படுத்தும் போதே அவங்க ஊர் பேரை சொல்லி புதுக்கோட்டைன்னு சொல்லிட்டு பயமா பயமா அப்படின்னீங்க. அந்த பொண்ணு பார்த்த பார்வை எப்படி இருந்ததுன்னா, புதுக்கோட்டைக்காரங்களுக்கு பசின்னா என்னன்னு தெரியும், பயம்னா என்னன்னு தெரியாது அப்படிங்கிறத அந்த அந்த ஒரு கம்பீர பார்வையிலே காமிச்சிச்சு. உடனே அந்த அம்மா பார்க்குது, நாங்கள் மதுரைக்காரங்க தான்னு. மதுரைக்கு பக்கத்தில் தான் புதுக்கோட்டை. அதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, சில பேர் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, வேகமாக போகிற மாதிரி இருக்கும், டொபக்குன்னு கீழே இறங்கி மெதுவாக ஓட்டுவாங்க. ஆனால் அது தொடங்கிய வேகத்திலேருந்து எல்லைக்கோட்டை தொடுகின்ற வரையில் ஒரு சீரான பேச்சு எப்படி இருக்குங்கிறதுக்கு அந்த பாப்பாவினுடைய பேச்சு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த அரங்கத்திற்குள்ளே வந்திருக்கக்கூடிய பல பேச்சாளர்கள் வித்தியாச தலைப்பில் என் பள்ளி, அப்புறம் வயிறு குறித்து, ராமாயணம் குறித்து இதெல்லாம் பேசினாங்க. உழவுங்கிறது தமிழனுடைய உடம்பில் ஒட்டிருக்கக்கூடிய மச்சம் போலது. அந்த மச்சத்தை மீண்டும் நினைவுபடுத்தி உழவு தொழிலுக்காக உயிர் கொடுத்த உன் பேச்சு தான் தமிழ் எங்கள் உயிர்மையின் உயிர்ப்பு பேச்சு.
நன்றி.
அபிகாசினுடைய இந்த உரை குறித்து மதிப்புரையை அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
ரொம்ப சிறப்பாக இருந்தது உங்களுடைய பேச்சு. இன்றைக்கி நம்ம விவசாய நிலங்களை எல்லாம் கம்ப்யூட்டர் கம்பெனி ஆக்கிட்டோம். ஆனால் அரிசியை டவுன்லோட் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிற அந்த யதார்த்த உண்மையை ரொம்ப அருமையாக பேசுனதுக்கு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய பேச்சு இந்த வயக்காட்டில் நீர் பாயும் இல்லையா, அப்போ அப்படியே ஒன்று போல போகும் இல்லையா, அந்த ஒரு பாய்ச்சலாக உங்களுடைய பேச்சு இருந்தது. உழவை குறித்து அபி பேசிய பேச்சு பல பேருடைய பாராட்டை அறுவடை செய்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரொம்ப அழகா பேசியிருக்கிறீங்க. தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகளில் தொடர்ந்து உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். வாழ்த்துக்கள்.